தர்ம அடி வாங்கும் அமெரிக்க பங்குச் சந்தை. அப்படி என்னதான் செய்தார் அமெரிக்க பிரசிடென்ட் ட்ரம்ப்? இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். சாதாரண மக்களும் பணக்காரர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். ஸோ இந்த சேனலை நீங்கள் பார்க்க இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்க அதிபராக பதவியேற்றதுக்கப்புறம் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தார். அதில் முதன்மையாக சொல்லணும்னா, வெளிநாட்டிலேருந்து பாஸ்போர்ட் விசா இல்லாமல் வந்தவங்களை அவங்கவுங்க நாட்டுக்கே திருப்பி அனுப்புனார். இது வரைக்கும் அமெரிக்க வரலாற்றில் இல்லாத அளவுக்கு அமெரிக்கா மிக பெரும் வல்லரசாக ஆகணும் அப்படிங்கிறத உறுதி எடுத்திருந்தார். ஸோ இதில் ஒன்றும் தப்பு இல்லைங்க. பட் மற்ற நாடுகளுக்கு பாதிப்பு தரக்கூடிய விஷயமா ட்ரேட் வாரை இவர் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதாவது வணிக போர். இவங்க நாட்டில் வந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு இது வரைக்கும் டேக்ஸே இல்லாமல் இருந்துச்சு. அந்த டேக்ஸ் ஸ்லாபை மிகவும் அதிக அளவில் மாற்றிருக்காரு. சைனாவுக்காகட்டும், கனடாவுக்காகட்டும், இந்தியாவுக்காகட்டும், இது போன்ற பல நாடுகளுக்கு டேக்ஸ் ரேட்டை ஏற்றிருக்காங்க. ஸோ இது எல்லாமே ஏற்றுனாலும் கடைசியாக பாதிக்கப்படுறவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா கடைநிலையில் இருக்கக்கூடிய கஸ்டமர் தான். ஸோ இப்போ இவங்க டேக்ஸ் ஏற்றுறதுனால அமெரிக்க பொருள், அமெரிக்கா உற்பத்தி பண்ணக்கூடிய பொருட்கள், ஆப்பிள், அமெரிக்கா சர்வீஸ் பண்ணக்கூடிய அமேசான், இந்த மாதிரியான கம்பெனிகளும் மற்ற நாட்களில் இருக்குது. அந்த நாடுகளும் அமெரிக்காவினுடைய வியாபாரத்துக்கு டேரிஃப் போட்டிருக்காங்க. ஸோ இதனால் அந்த சந்தை மிகவும் கடுமையான அளவு சரிவை கண்டிருக்கு. கடந்த இரண்டு நாட்களாக ஏழு சதவீதத்துக்கு மேலே சரிவை கண்டிருக்குங்க. உண்மையாக சொல்ல போகணுன்னா அமெரிக்க வரலாற்றில் இப்படி ஒரு சரிவை பார்க்காத அளவுக்கு சரிவை கண்டிருக்கு. ஸோ நீங்கள் மட்டும்தான் டேரிஃப் போடுவீங்களா, நானும் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சைனா அதிபர் டேரிஃபை ட்ரம்ப் மீது போட்டிருக்காரு, அதாவது அமெரிக்கா மீது போட்டிருக்காங்க. ஸோ இது பல்வேறு விதமான வருமானத்துக்கு தடையாக இருக்கும், வியாபாரம் செய்கிறதுக்கு சுணக்கமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் அமெரிக்க பங்குச்சந்தை பெருமளவில் சரிவை கண்டிருக்கு. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் அமேசான், ஆப்பிள் ஷேர்லாம் டென் பர்சன்டேஜ் கிட்ட சரிவை கண்டிருக்கு. இன்றைக்கும் அது தொடர் சரிவிலேயே இருக்குது. இந்த மாதிரி மோசமான காலகட்டத்தில் இந்திய பங்கு சந்தையிலும் சரிவை கண்டுக்கிட்டே இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி சரிவில் மிகச்சிறந்த பங்குகளை நல்ல தரமான வேல்யூவில் வாங்கும் பொழுது ஓராண்டு இரண்டு ஆண்டுகளில் நீங்கள் பேங்க்கில் ஒரு பத்து வருஷத்தில் போட்டு வச்சு சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சம்பாதிக்க முடியும். அறிவின் துணையுடன் ஆபத்தை எதிர்கொண்டால் ஆதாயம் அடையலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை துணிச்சலாக கால்குலேட் பண்ணி ரிஸ்க் எடுக்கிறவங்க தான் வாழ்க்கையில் ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் அடைய முடியும் அப்படிங்கிறத நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன். ஆபத்து நிறைந்த மின்சாரத்தை முறையாக பயன்படுத்தும் போது நம்ம எப்படி ஆதாயம் அடைகிறோமோ அதே போல் பங்குச்சந்தையில் பயிற்சியுடன் முதலீடு செய்தால் கண்டிப்பாக வெற்றி அடையலாம்.